என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்போது அந்த வீடியோ செஷனில் ஸ்ரீலங்கன் ஒரு போதகருக்கு நான் பதிலளித்து கொண்டிருக்கிறோம். அவர் என்ன கூறிக்கொண்டிருக்கிறார் என்றால், கடவுள் மூவர் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் வேதம் என்ன கூறுகிறது என்றால் கடவுள் வந்து ஒருவரே. அதை நம்ம இந்த வீடியோவில் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். இப்பொழுதும் அவர் கேட்ட கேள்விக்கு நான் பதிலளிக்கப் போகிறேன். அந்த கேள்வியை பார்த்துவிட்டு வாருங்கள்.
கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் மூன்றாக சொல்லப்படுகின்றது. அவரே சொல்றார், அந்த மூன்றாக சொல்றது என்று சொல்லுகிறார்கள், அந்த மூன்றும் ஒன்றுதான், மூன்றும் ஒன்று, மூன்றும் ஒன்று என்றுதான் நாங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மூன்று என்றே அவர் அதை பாவிக்கிறார். அவருக்கே தெரிகிறது அந்த வார்த்தையில் மூன்று பேரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது.
அதாவது இந்த ரெண்டு கொரிந்தியன்ஸில் அந்த வசனம் கூறுகிறது,
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.
வந்து அவர் கூறினார். கூறிவிட்டு நாங்களே வீடியோவில் இது மூன்று பேரை குறிக்குதுன்னு சொல்லியிருந்தோமா. அதாவது நாங்கள் அந்த என்ன கூறினோம் என்றால், நீங்கள் அதை மூன்று பேராக பார்த்து கொண்டிருப்பதனால் நாங்கள் அப்படி கூறினோம். மற்றபடி நாங்கள் எங்கேயுமே வந்து மூன்றை வந்து அங்கீகரிக்கவில்லை. அதை விசுவாசிகள் வேதம் அதை அங்கீகரிக்கவே இல்லை. அதான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது பவுல் வந்து யூதர்கள், பேதுரு இவங்க எல்லாமே ஒரு ஜூ, அவங்களுக்கு வந்து திட்டமும் தெளிவாக தெரியும் கடவுள் வந்து ஒருவர். ஏன்னா பழைய ஏற்பாடு ஃபுல்லாக நம்ம பார்த்தோம், காட் is ஒன்னுங்கிறது தெளிவாக பவுலுக்கு தெரியும். இது ஒன்றை தான் குறிக்கிறது, இது ஒன்று தான்ங்கிறது தான் அவர் எழுதுறாரு. ஒருவேளை பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் பரிசுத்தாவியானவருடைய இந்த மூவருடைய ஐக்கியம் உங்கள் அனைவரோடும் இருப்பதாகங்கிறது இந்த மூன்றுன்னு அவர் எங்கேயாவது அங்கே அந்த வசனத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரா? இந்த மூவருடைய ஐக்கியம் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாகன்னு பவுல் அதை எழுதியிருந்தாருனா தான் இப்போ அந்த ஐயா பேசுறது வந்து சரியாக இருக்கும். பவுல் வந்து அப்படி எழுதவே இல்லை. ஏன்னா பவுலுக்கு திட்டமும் தெளிவுமாக தெரியும். எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் உபாகமம் அஞ்சு ஏழு, என்னை அன்றி உனக்கு தேவர் வேறே தேவர்கள் இருக்க வேண்டாம். தேவர்கள் ம் அப்படின்னா அங்க மூன்றுன்னு அவர் எழுதிட்டனா பவுலுக்கு திட்டமும் தெரியுமா, அது விக்கிரக ஆராதனைக்கு நேராக சென்றுவிடும். ஆகையால் தான் அவர் வந்து அது ஒன்னஸ்ல தான் வந்து எழுதுறாரு. ஏன்னா பவுலுக்கு தெரியும் அவர் ஒருவர் தான் கடவுள், இல்லை ஒரு மூணு பேர் இப்போ நாலுன்னு எழுதிட்டேன்னா அதெல்லாம் விக்கிரக ஆராதனை என்பதை அவர் திட்டமும் தெளிவுமாக தெரிஞ்சுதான் அவர் எழுதுகிறார். மூவர்களோட ஐக்கியம் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாங்க தான் இவர் சொல்றது வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா பவுலுக்கு வந்து தெரியும், தெளிவாக தெரியும், ஒரே கர்த்தர் தான் உண்டு, கர்த்தர்கள் கிடையாதுன்னு தெரியும், ஒரே தேவன் தான் உண்டுங்கிறது பவுலுக்கு வந்து தெரியும். அதைத்தான் யோவான் பதினாலு அஞ்சில் கூறுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன்.
இங்கே நானும் என்று அவர் கூறியிருக்க வேண்டும்.
அப்படின்னா இந்த ஐயாவின் கோட்பாடு படி பார்த்தோன்னா எல்லா வசனத்தையும் நம்ம வந்து மாற்றணும். உன் தேவனாகிய கர்த்தர் மூவரே அவன் மாற்றணும். எல்லா வசனத்தையும் முதல்ல கமாண்ட்மெண்ட்ஸை போய் மாற்றணும்.
ஏன்னா இவங்க வந்து விக்கிரக ஆராதனை பண்ணினார்கள் என்பதை இந்த வசனத்தின்படி நாம் பார்த்தோம். இவங்க விக்கிரக ஆராதனை பண்ணுவதனால் இவங்க எல்லா வசனத்தையுமே மாற்றணும். அதனால் பவுலுக்கு திட்டமும் தெளிவாக தெரியும் அவர் ஒருவரேங்கிறது. அந்த ஒருவரேங்கிற அந்த கோணத்தில் தான் அவர்,
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவருடன் கூட இருப்பதாக என்று அவர் கூறுகிறார்.
ஏன்னா மற்ற எல்லா வசனத்திலும் காட் is ஒன்னுன்னு வரும்போது இது அதைத்தான் வந்து குறிக்கின்றது.
அதே போல் எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு அஞ்சு, இதற்கு நம்மை ஆயப்படுத்துகிறவர் தேவனே, ஆவி என்னும் அச்சாரத்தை நமக்கு தந்தவரும் அவரே. அதான் நானே அவர் என்று விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களால் சாவீர்கள். அப்படின்னா அந்த அவருங்கிறது யாரை குறிப்பது என்றால் பிதா அவரே. இப்போ ஐயாவின் கூத்தின்படி பார்த்தோன்னா இந்த வசத்தையும் அவரும்னு மாற்றணும். அப்படின்னா இவங்களுடைய விக்கிரக ஆராதனையை கொண்டு வர வேண்டுமென்றால் பைபிள் உள்ள எல்லா வசனத்தையும் மாற்றுறதற்கு இந்த ஐயா போன்றவர்கள் வந்து முற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் திருத்துவம் வந்து ஒரு மிகப்பெரிய வஞ்சக போதனை. நீ விசுவாசிகளாக உங்களுக்கான பதிவு தான் இது. தார் யாரும் தயவு போட்டு தயவு கூர்ந்து அப்படிப்பட்ட விக்கிரக ஆராதனையில் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு வேதத்துக்கு திரும்புங்கள். அடுத்த வீடியோவில் ஸ்ரீலங்கன் பாஸ்டர் கேட்ட மூன்றாவது கேள்வி, நாலாவது கேள்வி எல்லாவற்றிற்கும் ஒவ்வொன்றாக பதில் அளிக்கப்படும். மகேந்திரனும் அவர் தனிப்பட்ட முறையில் வீடியோவை பதிலளிப்பார். அந்த வீடியோவும் நான் என்னோடய சேனலில் கூறப்போகிறேன். ஆகையால் இதிலிருந்து நமக்கு திட்டமும் தெளிவுமாக என்ன இவர்கள் எல்லாரும் கள்ளப்போதனையை பரப்பி கொண்டிருப்பார்கள் என்பது உங்கள் விசுவாசிகளை உங்களுக்கு வந்து இது தெரிய வரும். இது தெரிய வர வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவுகள். ஆகையால் இந்த வீடியோக்களில் நான் கேள்வி ஒன்று, கேள்வி ரெண்டு, கேள்வி மூணு, கேள்வி நாலுன்னு போய் கொண்டிருக்கிறோம். அவர் கேட்ட கேள்விகளுக்கு பதிலாக வந்து கொண்டே இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட கேள்வி இரநூறையும் தாண்டலாம். ஆகையால் நான் கேள்வி ஒன்று, கேள்வி டூன்னு போடும்போது நான் கேள்வி ஒன்றில் நான் கேட்ட கேள்விக்கும் ஐயா பதில் கொடுக்க வேண்டும். ஆகையால் ஐ ஐயா அவர்களே, நான் கேட்ட உங்கள் கேள்வியிலிருந்து நான் கேட்ட கேள்விக்கும் நீங்கள் எனக்கு பதில் கொடுக்கணும். அப்படிப்பட்ட பதில் வீடியோவும் நீங்கள் பதிவிடுங்க. முதலாவது நான் கேள்வி கேள்வி கேட்டிருந்தேன்னா ஆதியாகமம் ஒன்று இருபத்தாறு ஏன் இருபத்தி ஏழு இருபத்தெட்டை வாசிக்கலன்னு கேள்வி கேட்டிருந்தேன். அதற்கும் உங்களிடத்திலிருந்து பதிலை எதிர்பார்க்கிறேன். ஆமேன்.